Hello students, welcome to our School News Tamil channel. உங்களுக்கு ஒரு பரபரப்பான அப்டேட் வந்திருக்கு. குட் நியூஸும் இருக்குது, பேட் நியூஸும் இருக்குது. நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அஃபீஷியலாகவே நீங்கள் நியூஸ் கிளிப் வந்து பார்த்துருப்பீங்க. அதன்படி நாளை வந்து உங்களுக்கு இரண்டு மாவட்டங்களுக்கு மேலாக ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கனமழை எச்சரிக்கை இருக்கிறதுல விடுமுறை இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. அது உண்மைதான். 100க்கு 100% உங்களுக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே போல் பேட் நியூஸ் என்னன்றது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சொல்கிறேன். எந்தெந்த மாவட்டங்களுக்கு அலர்ட் கொடுத்துருக்காங்க, இன்னும் யாருக்கெல்லாம் விடுமுறை அளிக்க போகிறாங்க விளக்கமாக பார்ப்போம். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்கும், அதில் மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே தான் உங்களுக்கு அஃபீஷியல் அனௌன்ஸ் வரும். இல்லைனா நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப் சேனலில். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மோந்தா புயல் எச்சரிக்கை விடப்பட்டிருக்குங்க. மோந்தா புயல் வந்து புதுசாக இப்போ நம்ம உருவாக போகுது. அக்டோபர் 26ஆம் தேதி உருவாகக்கூடிய இந்த மோந்தா புயல் 27ஆம் தேதி தொடர்ந்து 28ஆம் தேதி நமக்கு வலுப்பெறும்னு சொல்லியிருக்காங்க பசங்களாம். அதனால நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் இந்த மோந்தா புயல் காரணமாக தான் 11 மாவட்டங்களுக்கு மேலாக கனமழை எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாளை இரண்டு மாவட்டங்களுக்கு மேலாக உங்களுக்கு வந்து கனமழை எச்சரிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு எச்சரிக்கை வந்து உங்களுக்கு விடப்பட்டிருக்கு. வானிலை ஆய்வு மையம் தகவல் செஞ்சு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் நாளை சென்னை மாவட்டத்துக்கு ஆரஞ்சு அலர்ட். சென்னை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், அதை சுற்றி இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளை வந்து ஆரஞ்சு அலர்ட் இருக்கு. ஸோ இந்த ஆரஞ்சு அலர்ட் இருக்கக்கூடிய இடங்கள்ல அப்புறம் இன்னும் ரெண்டு மாவட்டங்கள், அதாவது அந்த செங்கல்பட்டு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம்லாம் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இங்கெல்லாம் விடுமுறை அளிப்பது உறுதி, 100க்கு 100% உறுதி. நீங்கள் வேணால் பாருங்க, 100க்கு 100% வந்து அஃபீஷியல் அனௌன்ஸ் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து கணிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வானிலை ஆய்வு மையம் தீவிரமாகவே கனமழை எச்சரிக்கை வந்து அலர்ட் கொடுத்துருக்காங்க, ஆரஞ்சு அலர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்சு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்த இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கனமழை இருந்திருக்கு, விடுமுறை அளிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விதத்தில் தான் உங்களுக்கு வந்து இப்பயும் விடுமுறை இருக்கும் அப்படின்றத நாங்கள் வந்து அஃபீஷியலாகவே வந்து சொல்கிறோம். ஸோ விடுமுறை வந்து அஃபீஷியலாக மாவட்ட ஆட்சியர்கள் கலந்து ஆலோசித்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுவாங்க. நாமளாகவே வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஸோ அஃபீஷியல் அனௌன்ஸ் சொல்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். மோந்தா புயல் வந்து தீவிரமாக கரையை கடக்கும் போது திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்குமே அந்த ஒரு வார காலகட்டத்தில் கனமழை எச்சரிக்கை இருக்க தான் செய்யும். இரண்டு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட், 11 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை. தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மழை பெய்து கொண்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். விடுமுறை அப்படின்றது நம்மளுடைய பாதுகாப்புக்காக விடப்படுது. அப்போ போயிட்டு நம்ம விளையாடலாம், வெளியே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணக்கூடாது. ஸோ நம்மளோட லைஃப் வந்து நம்ம சேவ் பண்ணணும். விடுமுறையை பயனுள்ள வகையில் நம்ம போக்க வேண்டியது அவசியம். ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல் நம்ம படிப்பதில் கவனம் செலுத்தணும். ஏன்னா நம்மளுடைய சேஃப்டிக்காக தான் விடுமுறை விடுறாங்க. ஸோ இதெல்லாமே தாண்டி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்தந்த மாவட்டங்கள், இதை தொடர்ந்து இன்னும் 11 மாவட்டங்களுக்கு மேலாக கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக விடுமுறை அளிக்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% வாய்ப்பு இருக்குது. ஸோ அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து மாவட்ட ஆட்சியர்கள் அவங்க தான் வந்து அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை டிக்ளேர் பண்ணுவாங்க. டிக்ளேர் பண்ணும்போது நாங்கள் உங்களுக்கு அஃபீஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிடுங்க. அங்கே தான் உங்களுக்கு அடிக்கடி தகவல்கள் வரும். மிஸ் பண்ணிடாதுங்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிவிடுங்க. அப்புறம் நீங்கள் தான் வந்து வருத்தப்படுவீங்க. ஸோ வீடியோஸ்லேயும் உங்களுக்கு வந்து அடிக்கடி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். உடனுக்குடன் தகவல்களை பார்ப்பதற்கு நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you students.